ஒரு நிமிடங்கள் இருபத்தஞ்சு செகண்ட். விஜே பார்வதி காமருடி என்ன செய்தீர்கள்? Vijay Sethupathi என்ன சம்பவம் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கானா வினோத் நேற்று ஒரு லெட்டர் ஒன்று படித்தாரு, Bigg Boss வந்து கொடுத்தது. Bigg Boss Tamil தெலுங்குல இப்படியான விடயம் இதற்கு முதல் நடக்கல, இதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கு காரணம் இந்த காமருடின் கானா இந்த விஜே பார்வதியோட காமலீலைகள். அப்ப அதுக்காகவே Bigg Boss இப்படி பண்ணியிருக்காரு. அது பல பேருக்கு தெரிஞ்சிருந்தும் பேச மாட்டாங்க, நம்ம பேசிடுவோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கனித்திரு அவர்கள் வந்து நம்மளுடைய Divya Ganesh மேம் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டது, கனி மேம் அவர்கள் Divya மேம் கிட்ட மன்னிப்பு கேட்டது, அதை பற்றிய பார்வை. சரியா, இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். முதலாவது விடயம் வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கண்டிப்பா இந்த அவ்வளவு தூரம் உனக்கு என்ன வெறியா, உனக்கு உணர்வு கட்டுப்பாடு இல்லை, அடக்க முடியல, ஒரு இந்த ஷோல Bigg Boss உன்ன நீ அதாவது அந்த அந்த வீடியோல பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லாருமே வெளியில படுத்திருக்கக்குள்ள இந்த ரெண்டுமே இந்த விஜய் பார்வதியும் காமருடினும் ஒவ்வொரு நாட்களுமே எல்லாரும் எப்ப தூங்குவாங்க, எப்ப வந்து அந்த தனிமை கிடைக்கும், கண்ட கண்ட அசிங்கங்கள் பண்ணலாம் அப்படின்றத பார்த்து கொண்டிருந்தது. அன்னைக்கு வந்து எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வெளியில படுத்துட்டாங்க. அந்த புகைப்பிடித்த அறையும் சபரி பிளாக் பண்ணிட்டாரு. அப்ப அதுகளால அந்த பொறுத்துக்கொள்ள, நான் என்னன்னு சொல்றேன்னு எனக்கு தெரியாம சொல்றேன், உங்கள்கிட்ட சொல்றதை எக்ஸ்பிளைன் பண்றது. அப்ப பொறுத்துக்கொள்ள முடியாம உள்ளுக்கு போகுது. அந்த டிலக்ஸ் ரூம்குள்ள இருக்கிற பாத்ரூம்குள்ள போய் அசிங்கங்கள் பண்ணிக்குள்ள உடனே Bigg Boss நாயை குறைக்க வச்சாரு. அதுல மிரர்லயே தெரியுது இந்த பீடை விஜே பார்வதியும் காமருடினும் ஓடுறது. ஸோ அப்ப அந்த கிட்டத்தட்ட ஒரு நிமிடங்கள் இருபத்தஞ்சு செகண்ட் அதுக்குள்ள என்ன பண்ண அப்படி என்பதை சேது அண்ணா கேட்கணும். இது வந்து கண்டிப்பா சேதுபதி அண்ணாக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். அது மட்டும் இல்லாம அவ்வளவு Vijay Sethupathi அண்ணா அவர்கள் போன வாரம் சொல்லியும் கானா வினோத்தும் இந்த காமருடினும் அந்த பீடியோட தான் சுத்தி கொண்டிருக்காங்க. அந்த பீடை இந்த வாரமும் நிறைய தடவை மைக் போடல, அஞ்சு தடவை மைக் போடாம விட்டுருக்கு. வேற சிந்தனைகள்ல தெரியுது. இது பயங்கரமான அசிங்கமா இருக்கு. சேது அண்ணா அவர்கள் கேட்கணும் அப்படி என்பது பல பேரோட ஒரு கருத்து. சோ இதுக்கு வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்கள் இந்த விடயத்துல சம்பவம் பண்ணுவாரா அப்படின்னா சிம்பிளா நான் வந்து சொல்ல வேண்டியது, இது வந்து சேது அண்ணா அவர்கள் கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதை கேட்டா அது அவருக்கு தான் அசிங்கம். சரியா? அவர் வந்து இப்ப நான் இப்ப நாகார்ஜுனா சாரோட கோஸ்டா இருக்கட்டும், இல்ல கோஸ்டிங்கா இருக்கட்டும், மோகன்லால் சாரோட கோஸ்டிங்கா இருக்கட்டும், அது கான்டெஸ்டன்ஸுக்கு அவ்வளவு பயம் இருக்கும். அது அவங்க அந்த ஹோஸ்ட் பண்றவங்க கேட்க தேவையில்லை. அப்ப அவங்க நடத்துற ஷோல இப்படி வெறி பிடிச்சு அந்த காம என்னன்னு சொல்றது மக்களே, இப்படி அந்த இப்படி இப்படி வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாம ஒரு அசிங்கமான உணர்வோட இருந்தா வெளியில அவரோட ஃபேன்ஸ் வந்து வச்சு செஞ்சிருவாங்கன்ற அந்த பயம் இருக்கும்.
பயம் இருக்கும். அது மட்டும் இல்லாம மக்கள் வந்து செருப்பை கழட்டி கேள்வி வைப்பாங்க, என்ன அசிங்கம் பண்ணியிருக்க அப்படின்ற அந்த ஒரு பயம் இருக்கும். அப்ப அதனாலே வேற லாங்குவேஜ்ல தெலுங்குல மலையாளத்துல எல்லாம் சான்ஸே இல்லை. முக்கியமா அந்த ஹோஸ்ட், அந்த ஷோ நடத்துற ஹோஸ்ட், அப்ப அந்த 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 ஹோஸ்டோட ஃபேன்ஸு இவங்க கிட்ட நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியாது, நான் பயங்கரமான விளைவுகள் வரும் அப்படின்னு போட்டு யாருமே வந்து பண்ண மாட்டாங்க. ஆனா இங்க வந்து இவனுங்க இப்படி ஒரு அசிங்கம் பண்ணிக்குள்ள அதை சேது அண்ணா அவர்கள் வந்து நீ வந்து அங்க என்ன பண்ண அப்படின்னு கேட்டு அது அவருக்கு அசிங்கம். அதனாலேயே அவர் வந்து போன இதே சொல்லிட்டாரு. அது அது அவரை பாராட்டணும். அவர் சொல்லிட்டாரு போல்டு போல்டுன்னு சொல்லி போட்டு மைக்க கலட்டி போட்டு கண்ட கண்ட அசிங்கம் பண்றேன். அது அவரோட ஸ்டைல்ல வேற மாதிரி சொன்னாரு, நான் என்னோட ஸ்டைல்ல சொல்றேன். அடுத்தது வந்து நீ என்ன பண்ண அப்படின்றத நான் கேட்டேனா? கேட்கல இல்ல. அப்ப ஏன் Bigg Boss சொல்றேன், இந்த மைக்க மாட்டேன்னு தானே சொல்றேன், டாஸ்கை பண்ணுன்னு தானே சொல்றேன் அப்படி சொல்லிட்டாரு. அதுக்கு அது வந்து சூடு சொரணை இருக்கிறவனுக்கு புரிஞ்சிருக்கும், சோத்தை வச்சு போட்டு சாப்பிட்றவனுக்கு புரிஞ்சிருக்கும், நல்ல முறையில வளர்ந்தவனுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் பழங்கினவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். ஆஹ் ஆனா இது கவரை போட்டு தின்றதில்ல, அழுக்க தின்றதில்ல விஜய பார்வதி காமருடின்னு. இப்ப அதுகளுக்கு அதெல்லாம் ஏறாது, அது அழுக்கத்தான் தின்னும் நாலு வேளையும். சரியா? சோ அப்ப இப்ப இந்த Vijay Sethupathi அண்ணா அவர்கள் சம இதை சம்பவம் பண்ணவனு கேள்வி கேட்கணும்னா அதை வந்து அவர் கேட்க மாட்டாரு. பட் அதுக்கு பதிலாக வேற சம்பவங்கள் நடக்கும். சரிங்களா? அதை நீங்க பாப்பீங்க வருகின்ற வாரங்கள்ல. ஓகே, இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss வரலாற்றுல நேத்து Bigg Boss வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாரு, கானா வினோத் படிக்கிறாரு, எல்லாரும் வீட்டுக்குள் படுங்கள், படுக்கவும் அப்படின்னு. காரணம் என்னன்னா முதல் நாள் இந்த ரெண்டு பீடையும் பண்ண அசிங்கம், எப்படா கேப் கிடைக்கும், எப்படா நம்ம அந்த ஒரு உணர்வுடைய தெரியல இந்த பீடைகளை தனியாக விட்டா இந்த பீடைகள் கண்ட கண்ட நாசப்படுத்திடும், அசிங்கப்படுத்திடும், இந்த இந்த பிளாட்ஃபார்ம் அசிங்கப்படுத்திடும், Bigg Boss ஐ மாமா வேலை பார்க்க வச்சிடும், இந்த கேமராக்களை வேற மாதிரி காமிச்சிடும் என்று போட்டு Bigg Boss பயத்துல முன்னெச்சரிக்கையா சொல்லிட்டாரு, எல்லாரும் உள்ளுக்குள்ள படுங்க. சரியா? சத்தியமா சொல்றேன் மக்களே, இந்த விஜே பார்வதிக்கோ இல்ல விஜே பார்வதியோட இந்த இந்த ஃப்ரீ ஸ்டைல்ஸ்க்கு வர போறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மானம் ரோசம் சூடு சொரண வெக்கம் ஒண்ணுமே இல்லையா? இப்ப நம்ம ட்ரெஸ் வந்து எதுக்கு போட்டுட்டு வெளியில போறோம்? சும்மா போனா போக முடியும், நமக்கு ஒரு இதம் இருக்குல்ல, ஐயோ அசிங்கமா இருக்குமென்னு. அந்த அசிங்கத்தை தானே இந்த பீடை பண்ணுது இந்த வீட்டுக்குள்ள. அப்ப அதுக்குத்தான் இப்படி இல்லைன்னா அதை பாக்குறதுக்கு ஃப்ரீ ஸ்டாஸ்க்குள்ள வர்றதும் அப்படித்தானா? சே, இந்த வீடியோல எல்லாம் அது பார்க்காதா? ஆ, இப்போ பார்த்தாலும் ஒரு மான ரோசம் சூடு சொரண ஒண்ணுமே இருக்காதா அதுகளுக்கு? இப்படிப்பட்ட கேவலங்களை இப்பதான் நான் என்னோட வாழ்க்கையில இத்தனை வருஷ வாழ்க்கையில பாக்குறேன், ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே, ஸோ அப்போ Bigg Boss ஏ அந்த கடிதத்தை கொடுத்தது இந்த பீடைகளை அசிங்கங்கள் பண்ணாமல் இருக்கத்தான். அது நீங்கள் நேற்று எத்தனை பேர் அதை பார்த்தீங்க அப்படின்றத கொமெண்ட்ல முடிஞ்சா சொல்லுங்க. ஓகே, அடுத்த விடயம் வந்து ஒன் செகண்ட் மக்களே, மன்னிக்கணும், ஒரு கோல் ஒன்று வந்தது, அதான் புஷ் பண்ணான். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கனித்திரு மேம் அவர்கள் வந்து நம்மளுடைய Divya Ganesh மேம் அவர்களோட மன்னிப்பு கேட்டது. அதாவது Divya Ganesh மேம் அவர்களை கனி மேம் அவர்கள் ஓரஸ் பவர் என்று சொன்னது யாராலையுமே ஜீரணிக்க முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு Divya Ganesh மேம் அவர்கள் அவங்களுடைய த பெஸ்ட்டை வந்து கொடுத்திருந்தாங்க. யாருமே அந்த அளவுக்கு Divya அவர்களுக்கு இந்த வாரம் பண்ண அளவுக்கு யாருமே பண்ணல. ஈவன் அந்த எண்ட் ஆஃப் the week கூட அவங்க அவங்களோட அந்த ஸ்டோரி டெல்லிங் தான் பெஸ்ட்டாக இருந்தது. சபரி அவர்களே இப்போ சொல்லுவாங்க, the best frame in story telling you Divya அப்படின்ற மாதிரி மக்களோட கருத்தை சபரி அங்கே சொல்வார் Divya மேம் கிட்ட. அதை தாண்டி அந்த பொண்ணு மூணு வேளை குக் பண்ணதா இருக்கட்டும், டாஸ்க் பண்ணதா இருக்கட்டும், அந்த மரதன்ல ஃபுல் டே டான்ஸ் ஆடினது, அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டு மணித்தாலும் ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள் என்னவோ டான்ஸ் ஆடினது, அடுத்தது வீட்டு வேலைகள் செஞ்சது, இந்த ப்ரமோஷன் டாஸ்க் அது பண்ணது, யாருடைய இஷ்யூவா இருந்தாலும் அவங்களுக்கு குரல் தேவை படைக்கல அதுக்கு கொடுத்தது, அதுல நிறைய எனர்ஜி போயிடும். தனக்கு பிரச்சனை வரைக்கும் அதை எதிர்த்து கேட்டது, அப் சக போட்டியாளர்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணது. இது வரைக்குமே ஒரு கிச்சனை பார்க்காத மாதிரி Divya அங்கே இருக்கக்குள்ள அந்த கிச்சனோட பியூட்டியை ஒரு அரோரா அவர்கள், ஆதிரை அவர்கள், சுபிக்ஷாக்கெல்லாம் வேற பேர் இருக்கக்குள்ள மக்களோட பார்வை வேற மாதிரி இருக்கக்குள்ள அந்த பார்வையை Divya மாத்திட்டாங்க. அவ்வளோ அற்புதமா இருந்தது. அவ்வளோ தூரம் அந்த பொண்ணை எஃபெக்ட் போட்டிருக்கக்குள்ள ஓரஸ் பர்ஃபார்மர் அப்படின்னு கொடுத்தா யாரால ஜீரணிக்க முடியும்? ஸோ அப்போ கனி, அது கனி அவர்கள் இப்படி சொல்லிட்டாங்கன்னைக்குள்ள பயங்கர ஒரு இதாக இருந்தது, கவலையா இருந்தது. அப்ப நம்ம அதை பேசியிருந்தோம். அப்ப சோசியல் மீடியால எனக்கு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க, கனி அவர்கள் வந்து Divya மேம் கிட்ட இதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டாங்க. என்னுடைய அந்த நான் போட்ட வீடியோக்களே ரெண்டு சகோதரிகள் கமெண்டும் போட்டிருந்தாங்க. பட் நான் அந்த காட்சியை தேடி பார்த்தேன், கிடைக்கல. உண்மையிலேயே கனி மேம் அவர்கள் Divya மேம் கிட்ட அந்த மன்னிப்பு கேட்டிருக்கும் பட்சத்துல அது சிறப்பு தான், சரிங்களா? Divya Ganesh அவர்கள் அப்படின்ற ஒருத்தரால இந்த ஷோவோட டைட்டிலுக்கு ஒரு, அதாவது இது வரைக்குமே நம்ம வந்து ஆரி அர்ஜுனன் அவர்கள், ராஜு ஜெயமோகன் அவர்கள், அசீம் அண்ணா அவர்கள், விஜய் அர்ச்சனா அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், முகின்ரோ அவர்கள், ரித்விகா அவர்கள், ஆரவ் அவர்கள் அப்படின்னு அந்த ஒரு குவாலிட்டியான தரமான ஒரு போட்டியாளர்கள், முக்கியமா முத்து முத்துக்குமரன், ஆரி அர்ஜுனன், ராஜு ஜெயமோகன், விஜய் அர்ச்சனா அப்படின்ற பிளேயர்ஸை பார்க்கக்குள்ள இந்த சீசன்ல யாருக்குப்பா அந்த டைட்டில் அந்த வருஷத்துல வரைக்குள்ள என்னைக்குள்ள ஒரே ஒரு ஹோப் Divya Ganesh. ஸோ அப்போ அந்த நபருக்கு ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள ஒட்டுமொத்த மக்களும் கோபம் வரும். அந்த கோபம் தான் நேற்று பல மக்களை கேட்க வச்சது, வை ஓரஸ் குமார் இந்த பொண்ணுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு, சரியா? பட் அவங்க மன்னிப்பு கேட்டிருக்கிற பட்சத்தில் அது சிறப்பு. நீங்க உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.